ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஏதாவது புனித தீர்த்தம் வீட்டில் வைத்திருப்பது இந்துக்களின் வழக்கம். வீட்டின் கிரகப்பிரவேசம், முக்கியமான பூஜைகள் உள்ளிட்ட விசேஷங்களில் வீட்டில் புனிதப்படுத்துவதற்காக கங்கை நீரை வீடு முழுவதும் தெளிப்பது வழக்கமாக உள்ளது. புனிதமான தீர்த்தம், குறிப்பாக கங்கை தீர்த்தம் போன்றவற்றை பாதுகாப்பதற்கான முறைகள் இங்கு தெரிந்து கொள்ளலாம். சமீப காலமாக காசிக்கு செல்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அப்படி செல்லும் பொழுது அங்கிருந்து கங்கை தீர்த்தத்தை பிரசாதமாக வீடுகளுக்கு கொண்டு வருவது வழக்கமாக உள்ளது. கங்கை தீர்த்தத்தை வீட்டில் வைப்பதற்கான முறைகள் தெரிந்து கொள்ள வேண்டும். புனித நதிகளில் நீராடுவது புண்ணியத்தை தரும் என்றாலும் கங்கை நதியில் நீராடுவதே உயர்வானதாக கருதப்படுகின்றது. கங்கையில் குளித்தாலே பாவங்கள் அனைத்தும் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனால்தான் கலியுகத்திலும் புனித தலமாக விளங்கும் கங்கையில் நீராட பலரும் செல்கிறார்கள். இந்துக்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று வர வேண்டிய புண்ணிய தலங்களாக ராமேஸ்வரமும் காசியும் சொல்லப்படுகின்றது. பெரும்பாலும் அனைவரின் வீடுகளிலும் காசி தீர்த்தம் என சொல்லப்படும் கங்கை தீர்த்தம் பூஜை அறையில் வைத்திருப்பார்கள். முக்கிய நாட்களில் மட்டும் இந்த தீர்த்தத்தை எடுத்து பயன்படுத்தும் வழக்கம் உள்ளது. காசி ராமேஸ்வரம் சென்று வருபவர்கள் இந்த தீர்த்தத்தை வீடுகளுக்கு கொண்டு வருவது வழக்கம். அப்படி கங்கை தீர்த்தத்தை அதன் புனித தன்மை மாறாமல் பாதுகாப்பது மிக மிக அவசியமாகும். அப்படி கங்கை தீர்த்தத்தை வீட்டில் வைத்திருந்தால் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும்? எந்த முறையில் கங்கை தீர்த்தத்தை வைத்திருந்தால் அதன் புனிதத்தன்மை நீண்ட காலம் மாறாமல் அப்படியே இருக்கும்? அப்படி பின்பற்றுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டின் ஈசானிய மூலை எனப்படும் வடகிழக்கு மூலையில்தான் கங்கை தீர்த்தத்தை பாதுகாக்க வேண்டும். பூஜை அறையில் எப்போது கங்கை தீர்த்தத்தை சாமி படங்கள் அல்லது விளக்கிற்கு அருகில் வைத்துத்தான் பாதுகாக்க வேண்டும். வீட்டில் தெய்வங்கள் வாசம் செய்வதாக கருதப்படும் இடம் பூஜை அறை. தெய்வீக ஆற்றல் அதிகமாக இருப்பது, தெய்வீக தன்மையுடைய ஈர்க்கும் தன்மை அதிகரித்திருப்பதும் இடம் என்பதால் பூஜை அறையில் மட்டுமே கங்கை தீர்த்தத்தை வைக்க வேண்டும்.
கங்கை தீர்த்தத்தை வைக்கும் இடத்தைப் போல வைக்கும் பாத்திரமும் மிக முக்கியம். சுத்தமான பாத்திரத்தில் தான் கங்கை தீர்த்தத்தை வைக்க வேண்டும். அதிகமானவர்கள் பிளாஸ்டிக் பாட்டிலில் தான் கங்கை தீர்த்தத்தை வைத்திருப்பார்கள். இது முற்றிலும் தவறானதாகும். இதற்கு பதிலாக செம்பு, பித்தளை, வெள்ளி அல்லது மண் குவளை ஆகியவற்றில் கங்கை தீர்த்தத்தை வைக்கலாம். அப்படி வைப்பதால் அதன் தெய்வீக தன்மை அதிகரித்து கொண்டே இருக்கும். எப்போதும் அதன் புனிதத்தன்மை குறையாமல் இருக்கும். கங்கை தீர்த்தத்தை ஒரு பொழுதும் அசுத்தமான இடத்தில் வைத்து விடக்கூடாது. அதே போல இருட்டான இடத்திலும் வைத்து விடக்கூடாது. இருளான இடத்தில் வைப்பதால் அதன் பாசிட்டிவ் ஆற்றல்கள் அழிக்கப்பட்டு விடும் என்று சொல்லப்படுகிறது. அதனால் சிறிய அளவிலான வெளிச்சமாவது இருக்கும் இடத்தில் தான் கங்கை தீர்த்தத்தை வைக்க வேண்டும். கங்கை தீர்த்தத்தை சுத்தமான கைகளால் மட்டுமே தொட வேண்டும். அதே போல குளிக்காமல் ஒருபொழுதும் கங்கை தீர்த்தத்தை தொடக்கூடாது. குளித்து முடித்த பிறகும் கைகளை நன்கு சுத்தமாக கழுவிய பிறகே கங்கை தீர்த்தத்தை கைகளால் எடுத்து பயன்படுத்த வேண்டும். வீட்டில் கெட்ட விஷயங்களாக நடக்கிறது, தீய சக்திகளின் நடமாட்டம் உள்ளது, கஷ்டங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும் என்றால் கங்கை தீர்த்தத்தை எடுத்து வாரத்திற்கு ஒரு முறை அல்லது அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை போன்ற நாட்களில் வீடு முழுவதும் தெளித்து விடலாம். அது தீய சக்திகளிடம் இருந்து காப்பாற்றும் என நம்பப்படுகிறது. வீட்டில் இருக்கும் பதற்றமான இறுக்கமான நிலையை கங்கை தீர்த்தம் மாற்றிவிடும். அதோடு வீட்டில் நேர்மறை ஆற்றல்களை அதிகரித்து ஒற்றுமையான சூழல் ஏற்படச் செய்யும். கங்கை தீர்த்தத்திற்கு அடிக்கடி சாம்பிராணி காட்டி பூஜை செய்ய வேண்டும். மந்திரங்களையும் உச்சரிக்க வேண்டும். இதனால் அவற்றின் புனிதத்தன்மை நீண்ட நாட்களுக்கு மாறாமல் இருக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.